கோவையில் உள்ள சரவணம்பட்டி அரசு உயர்நிலைப் பள்ளியில் 500க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். அந்த பள்ளியில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சுற்றுச்சுவர் விரிசல் ஏற்பட்டிருந்தது. இதைத் தொடர்ந்து முன்னெச்சரிக்கை பலகை வைக்கப்பட்டது. மேலும் சுற்றுச்சுவர் முற்றிலுமே விரிசல் ஏற்பட்டு மற்றவர்கள் மீது விழும் அபாய நிலையில் இருந்தது. இந்த சுற்றுச்சுவர் விரிசல் குறித்து தினமலர் நிருபர் குழு கள ஆய்வு மேற்கொண்டது. இதன் எதிரொலியாக அதிகாரிகள் ஆய்வு செய்த பின்னர் அந்த சுற்றுச்சுவரை முழுமையாக இடித்தனர்.
இந்த சரவணம்பட்டி ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இருக்குது. என்னோடய பொண்ணுங்க 2 பேர் படிக்கிறாங்க. பெரிய பொண்ணு 8th முடிச்சு 9th போகிறாங்க, சின்ன பொண்ணு 7th முடிச்சு 8th போகிறாங்க. ஸ்கூலோட பிரச்சனைனா காம்பவுண்ட் வந்து ரொம்ப விரிசல் விட்டுருந்துச்சு. விரிசல் விட்டுருந்ததை பார்த்துட்டு நாங்கள் பேரண்ட்டாகவும் எல்லோரும் சேர்ந்து டீச்சர்ஸ்ங்கள்ட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தோம். இந்த மாதிரி காம்பவுண்டு இடிஞ்சிருக்கு, குழந்தைங்க மேலாம் விழுந்தா என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லியிருந்தோம். அவங்களும் சரி நாங்கள் எல்லாம் மேலிடத்துக்கு சொல்லிவிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களும் பெட்டிஷன்லாம் கொடுத்துருந்தாங்க மேலிடத்துக்கு. நாங்களும் எல்லா பக்கமும் பெட்டிஷன் கொடுத்துருந்தோம். ரீசெண்டாக தினமலருக்கு நாங்கள் பெட்டிஷன் கொடுத்துருந்தோம். ரீசெண்டாக வந்து வெளியில் எச்சரிக்கை பலகை ஒன்று வச்சுருந்தோம். ஏன்னா குழந்தைங்க யாரும் அங்கே போய் உட்காந்துடக்கூடாது, யார் மேலே விழுந்துடக்கூடாதுன்றதுனால நாங்கள் எச்சரிக்கை பலகை ஒன்று வச்சுருந்தோம். இதை பார்த்துட்டு தினமலரில் வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்தோன்னே அவங்க செய்தி எழுத பார்த்துட்டு போய் ஆஃபீஸர்ஸுங்க உடனே வந்து பார்த்துட்டாங்க. வந்த ஆஃபீஸர்ஸுங்க எல்லாருமே வந்து பார்த்ததுக்கப்புறம் சரி ரொம்ப இதாக இருக்குன்னு சொல்லிட்டு உடனே வச்சு எல்லா காம்பவுண்டையும் இடிச்சிட்டாங்க. எதுவுமே இல்லை.
என் பொண்ணு இங்கே 9வது படிக்க போகிறா, சரிங்களா? இந்த காம்பவுண்டு சுவர் ஏற்கனவே விரிசல் மாதிரி விட்டுருந்துச்சு. அது விட்டுருந்துச்சுன்னா எப்படி சொல்கிறேன்னா, ஒருத்தவங்க மேலே விழுந்தாலும் குழந்தைகளுக்கு ஆபத்து, பேரண்ட்ஸ் வந்தால் பேரண்ட்ஸ்க்கு ஆபத்து, வேறு யார் வந்தாலுமே அந்த நிற்கிறவங்களுக்கு அது ஆபத்துங்கிறத வந்து நாங்கள் டீச்சர்ஸ் மூலிமா வந்து சொல்லியிருந்தோம்.
பள்ளிகள் திறப்பதற்கு இன்னும் சில நாட்களே உள்ளது. ஆனால் பள்ளியை சுற்றிலும் தற்போது பாதுகாப்பு இல்லாத நிலை இருப்பதால் மீண்டும் சுற்றுச்சுவர் கட்ட வேண்டும் என்று பெற்றோர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இப்போ என்ன ஒன்றுனா எங்களுக்கு இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது ஸ்கூல் ஓப்பனிங் ஆக. இந்த இது வந்து சீக்கிரம் கட்டடத்தை எழுப்பணும். இல்லைன்னா பெண் குழந்தைங்க அதிகமாக இருக்கிறாங்க, பாதுகாப்பு கிடையாது. ஸ்கூல் வந்து இருக்கிறது வந்து ஒரு காட்டுக்குள்ளே இருக்குது. சரவணம்பட்டி அந்த ஸ்கூலுனாலே ஒரு காட்டுக்குள்ளே தான் இருக்குது. எங்களுக்கு பொண்ணுங்களை அனுப்பணுனாலே கொஞ்சம் இதாக இருக்குது. சீக்கிரம் எந்த அளவுக்கு எங்களுக்கு இந்த பழுதடைஞ்சதை இடித்து எடுத்துகிட்டு செய்திக்காரங்க கொண்டு வந்தாங்களோ மறுபடியும் எங்களுக்கு சீக்கிரம் இதை கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்துருங்க. பெண் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
அதை வந்து இப்போ இடிச்சிருக்காங்க. பட் வந்து என்னென்னா, பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஓப்பனிங் வேறு சீக்கிரம் ஆரம்பிச்சிருவாங்க.
அதுக்குள்ளே வந்து நீங்கள் கொஞ்சம் முடித்து கொடுத்துட்டிங்கன்னா, ஃபுல்லாக கிரவுண்ட் செவுரு பூரா வச்சு கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லது. ஏன்னா பிள்ளைகள்லாம் வயசு பிள்ளைகளா படிக்குதுங்க. நாளைக்கு வந்து இங்கே கொஞ்சம் ஏரியாவும் சரியில்லை, ஃபுல்லாகவே காடு அதிகமாக இருக்குது. பிள்ளைகளுக்கு பாதுகாப்புங்கிறது ஒன்றுமே கிடையாது. அதனால் வந்து சின்ன பிள்ளைகளும் இருக்குது, பெரிய பிள்ளைகளும் இருக்குது. அதனால் கொஞ்சம் சீக்கிரம் இதை கட்டி கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் கொஞ்சம் சந்தோஷமாவும் இருக்கும். பிள்ளைகளும் படிக்கிறதுக்கு ஈஸியாகவும் இருக்கும். பிள்ளைகளுக்கும் நல்ல பாதுகாப்பும் இருக்கும். பொம்பளை பிள்ளைகளுக்கு கொஞ்சம் இதை தெரிஞ்சு கொஞ்சம் சீக்கிரம் முடித்து கொடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லது.